அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் ரொம்பவும் அற்புதமான மாதத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் அம்மன் பண்டிகை நிறைய விசேஷங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த திருவண்ணாமலையில் ரொம்பவும் உலக புகழ்பெற்ற ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம முக்கியமாக அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த கிரிவலம் செல்வதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த கிரிவலம் செல்றதுக்கு ரொம்ப உகந்த நேரம் எது, அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ எந்த முறையில் நம்ம கிரிவலம் சென்றால் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கிரிவலம் செல்றவங்களா இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. திருவண்ணாமலை கிரிவலம் செல்றதுனால அண்ணாமலையாரோட அருளானது முழுமையாக நமக்கு கிடைக்கும். இங்கு சிவனே மலையாக வீற்றிருந்து அருள் செய்வதனால சிவபெருமானை வலம் வந்து வழிபடுவது நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற்றும், பாவங்களை நமக்கு முழுமையாக போக்கும். மனிதர்கள் மட்டுமல்லாம தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களுமே திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து சிவனை வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இதனால தான் கிரிவலம் சென்றாலே சித்தர்களோட அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே திருவண்ணாமலையில தினந்தோறுமே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இரவும் பகலும் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுவது வழக்கமாகவே இருந்துட்டு வருது. இங்கு கிரிவலம் செய்வதற்கான நாள், கிழமை, நேரம், திதி, நட்சத்திரம் எல்லாமே பொறுத்து தான் பலன்களானது மாறுபடும். அப்படின்னா கூட திருவண்ணாமலையில பக்தர்கள் அனைத்து நேரங்களிலுமே கிரிவலம் செல்வதை காண முடியும். இருந்தால் கூட அதிகமான பக்தர்கள் பார்த்திங்களா கிரிவலம் செல்வது பௌர்ணமி நாளில் தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. சந்திர பகவானுக்குரிய பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் செல்வதனால சிவபெருமானோட அருளானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே பௌர்ணமி நிலவின் ஒளி கதிர்கள் பார்த்திங்களா ஏராளமான சித்தர்கள் வாழும் மூலிகைகள் நிறைந்த திருவண்ணாமலை மீது பட்டு தெரிக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்களா மலையை நம்ம சுற்றி கிரிவலம் வரும்போது அவங்க மீதும் அந்த தெய்வீக ஒளிக்கதிர்கள் படும்போது அவங்களோட வாழ்விலையும் சரிங்க, மனதிலையும் சரிங்க பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இது அளவில்லாத நன்மைகளை அள்ளி கொடுக்கும். கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கி சிவபெருமானோட அருளால முக்தி அடையும் பெரும் பேரானது நமக்கு முழுமையாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இதனால தான் ஒவ்வொரு மாதமே பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை வந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க.
மேலுமே திருவண்ணாமலை கிரிவலம் வரும் பக்தர்களோட வசதிக்காக ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி நாளில் கிரிவலம் எந்த நேரத்தில் துவங்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேணும் அப்படிங்கிற விவரங்களை கோவில் நிர்வாகமானது வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தான் ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரமானதும் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையானது வருகிறது. அன்று பகல் பார்த்தீங்களா 2:52 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி பகல் 2:26 வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்கிறது. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆடி வெள்ளி மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மிக அதிகமான சிறப்புடையதாக சொல்லப்படுது. மேலுமே கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஆகஸ்ட் மாத பௌர்ணமி கிரிவலம் செல்றவங்க ஆகஸ்ட் 8ஆம் தேதி பகல் 2:15 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி பகல் 1:24 மணிக்குள்ள நிறைவு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த நேரத்தை பயன்படுத்தி பக்தர்கள் பார்த்தீங்களா பௌர்ணமி கிரிவல வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ளலாம். திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தாலே செல்வ நலனானது முழுமையாக நமக்கு கிடைக்கும். வைகுண்ட பேருமே கிடைக்கும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேருமே முழுமையாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. அதிலும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் மகாலட்சுமிக்கும் அம்பிகைக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில கிரிவலம் வருவது இன்னும் விசேஷமான பலன்களை நமக்கு முழுமையாக கொடுக்கும். பௌர்ணமி கிரிவலம் வரும் பக்தர்களோட வசதிக்காக திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் பல்வேறு வசதிகளை செஞ்சு வருகிறது. மேலுமே ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் இருந்து திருவண்ணாமலை வரும் பக்தர்களோட வசதிக்காக சிறப்பு பஸ்கள் மற்றும் ரயில்களும் இயக்கப்பட இருக்காங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்த ஆண்டு பார்த்தீங்களா வரலட்சுமி நோன்பும் இணைந்தே அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு சிறப்பாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வரலட்சுமி நோன்பு அன்று கிரிவலம் வந்து அண்ணாமலை அம்மனையும் வழிபடுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை சென்றாலே பல திருப்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூத தலங்கள்ல அக்னி ஸ்தலமாக சிவபெருமானே மலையாக வீற்றிருக்கும் திருவண்ணாமலையில ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து செல்றாங்க. மேலுமே இந்த கோவில்ல பல அற்புதங்கள் ஆனது நிகழ்ந்திருக்கு. தமிழகத்தோட ஆன்மீக தலைநகரமாகவும் திருவண்ணாமலையானது விளங்குகிறது. பஞ்சபூத தலங்கள்ல ஒன்றான திருவண்ணாமலையில அக்னியாக அண்ணாமலையார் வீற்றிருக்கிறாரு. மேலுமே அண்ணாமலையாரோட துணைவி அம்பிகை உண்ணாமுலையால் பார்த்தீங்களா அன்பை பொழியும் உலக உயிர்களோட அன்னையாகவும் பக்தர்களோட துயரை துடைக்கும் கருணையுடன் காட்சி அளிக்கிறாள். இங்கு பல சிறப்புகள் இருந்தால் கூட கிரிவலம் செல்வது பக்தர்களோட வாழ்வில் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி இன்னைக்கு பார்த்தீங்களா லட்சக்கணக்கான பக்தர்கள் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையை சுற்றி கிரிவலம் செல்றாங்க. இந்த பௌர்ணமியில் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது.
மேலுமே ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்பவும் உகந்த மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்துல பார்த்தீங்களா கிரிவலம் செல்வது அளவற்ற புண்ணியத்தையுமே நமக்கு கொடுக்கும். மேலுமே பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் திருவிழாக்களுமே சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது அண்ணாமலையாரோட அருளோடு அம்பாளின் அருளையுமே ஒரு சேர பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாத பௌர்ணமி 2025 கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரமாக ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் 2:45 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதியானது சனிக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் 2:15 மணிக்கு முடிவடைகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு முன்னாடி பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வது ரொம்பவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து முதல்ல அவரோட அனுமதி பெற வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பூத நாராயணர் பார்த்தீங்களா திருவண்ணாமலையின் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. இவரை வணங்கியதுக்கு அப்புறமே இரட்டை பிள்ளையாரை வணங்க வேணும். அதன் பிறகு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையுமே வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கோவில் ராஜகோபுரத்தை முழுமையாக மனதார நினைத்து வணங்கி மலையை வலம் வந்து வர தொடங்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். கிரிவலம் ரொம்ப செல்வது ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது மலைக்கு பின்னால் இருக்கும் எண்ணற்ற சித்தர்கள் மற்றும் மகான்கள் மற்றும் யோகிகளோட இருப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. இவர்களை வணங்குவதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி பல புண்ணியங்களானது நமக்கு சேர்க்குது. கிரிவலம் செல்லும் போது பக்தர்களோட உடல் மற்றும் மனநலமானது மேம்படுங்க. மன அழுத்தம் குறைந்து அமைதியான ஒரு சூழலானது நமக்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிறது பக்தர்களோட வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாகும். இந்த நாளில் பார்த்தீங்களா கிரிவலம் செல்லும் பக்தர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையுமே பெற முடியும் அப்படிங்கிறது பல காலமாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அஷ்டலிங்கங்கள் என்பவை 8 திசைகளையுமே காக்கும் 8 சிவலிங்கங்கள். இந்த 8 லிங்கங்களுமே அஷ்டத்திக்கு தெய்வங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுவதாக நம்பப்படுது. மேலுமே இவை பல்வேறு இடங்கள்ல இருந்தா கூட திருவண்ணாமலையில் உள்ள அஷ்டலிங்கங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்திரலிங்கம் கிழக்கு இந்திரனால வழிபடப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபடுவதனால அரசாங்க காரியங்களில் பல வெற்றிகளானது நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புகழ் மற்றும் நீண்ட ஆயுளானது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக அக்னிலிங்கம் தென்கிழக்கு அக்னி பகவானால் வழிபட்ட இந்த லிங்கத்தை வணங்குவதனால நோய், பயம், எதிரிகள் தொல்லை அனைத்துமே முழுமையாக நீங்கும். யமலிங்கம் தெற்கு யமனால் வழிபட்டப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபட்டாலே பொருளாதார சிக்கல்கள் நீங்கி மன நிம்மதியானது முழுமையாக நமக்கு கிடைக்கும். நிருதிலிங்கம் தென்மேற்கு நிருதியால் வழங்கப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் மற்றும் சுகயோக வாழ்வானது முழுமையாக நமக்கு கிடைக்கும். வருணலிங்கம் இது மேற்கு அமைச்சிருக்காங்க.
வருணனால் வழிபட்ட இந்த லிங்கத்தை வழிபட்டாலே தீராத நோய்கள் அனைத்துமே நீங்கி புகழானது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக வாயுலிங்கம் வடமேற்காக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாயு பகவானால் வழிபடப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால எதிரிகளோட தொல்லைகள் நீங்கி மன அமைதியானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக குபேரலிங்கம், குபேரனால் வழிபடப்பட்ட இந்த லிங்கத்தை வணங்குவதன் மூலம் செல்வம் பெருகி பொருளாதாரமும் மேம்படும். அடுத்ததாக ஈசான்ய லிங்கம், வடகிழக்கு ஈசானால் வழிபடப்பட்ட இந்த லிங்கமானது கிரிவல பாதையில் இறுதியில் அமைந்துள்ளது. இதை வழிபட்டாலே மன அமைதியானது முழுமையாக கிடைக்கும். மேலுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் வருபவங்க அஷ்டலிங்கங்களை தரிசிப்பது மிக மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆடி பௌர்ணமி கிரிவலம் செல்ல விரும்புகிறவங்க பொதுவாகவே பௌர்ணமி திதி தொடங்குவதற்கு முன்னாடியே திருவண்ணாமலைக்கு வந்து சேரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, பௌர்ணமி தொடங்கும் நேரம் முதலே முடியும் வரைக்குமே கிரிவலம் செல்லலாம். இந்த நேரத்தில் திருவண்ணாமலை நகரம் முழுவதுமே விழா கோலம் பூண்டிருக்கும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வழி நெடுங்கிலும் அன்னதானம், தண்ணீர், நீர்மோர் எல்லாமே சிறப்பாக வழங்கப்படுறாங்க. அனைவருமே கிரிவலம் சென்று இந்த அண்ணாமலையாரோட அருளை முழுமையாக பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All views, thank you.